சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்க அந்த கிராமத்தோட பேர் மாங்காடு பட்டிப்புஞ்சை. ஏன்னா இந்த தோட்டத்தை வந்து ஒரு 34 வருடங்களுக்கு முன்னால் வந்து இந்த தோட்டத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆரம்ப கட்டத்தில் நான் இந்த தோட்டத்தை முதல் முறையாக, இவரோட பேர் வந்து தங்கம், இவரோட தம்பி பேர் மாசிலாமணி. இந்த தங்கம் தான் எனக்கு இந்த இடத்துல மரங்களை தங்க வைக்கிறதுக்கு இடம் கொடுத்த தங்கம். அதனால தான் இவர் என்றைக்குமே இந்த தங்கத்தை நான் மறக்கிறதே இல்லை. அதனால தான் இன்றைக்கி இவரை கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் அண்ணன்ட்ட வந்து ஒரு 100 ஏக்கருக்கு மேலே இடம் வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையுமே மரங்களை வந்து நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் ஒரு 5000 மரங்களுக்கு மேலே நடவு பண்ணது இந்த ஏரியாவில் இவர் மட்டும்தான். அதில் அதிகமான மரங்கள் வந்து குமிழ் மரம், அடுத்ததாக வேங்கை, அடுத்ததாக செம்மரம், அடுத்ததாக மகோகனி, அடுத்ததாக காயா, அடுத்ததாக வந்து பலா. ஆனால் இப்போ நம்பர் 1 இருக்கிறது பலா தான். ஏன்னா இந்த தென்னையில் வந்து ஊடுபயிராக வந்து பலாவை கொண்டு வந்து, ஏன்னா அதிகமான மைக்ரோ கிளைமேட்டை உருவாக்கி அந்த மைக்ரோ கிளைமேட்டை முழுவதுமாக மிளகை வந்து முழுவதுமாக பதிவு பண்ணியாச்சு. இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா முழுவதுமே இது வந்து தென்னை, தென்னையில் ஊடுபயிர் பலா, அதில் ஊடுபயிர் மிளகு, எல்லாமே இப்போ ஈல்டில் இருக்குது கரண்டில். இப்போ நீங்கள் சுற்றி எல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இப்போ அற்புதமாக ஜாதிக்காய் கொண்டு வந்தாச்சு. ஏன்னா ஜாதிக்காய் வந்து அருமையாக வருது. அடுத்த கட்டமாக இங்கே வந்து இந்த அடுத்த ஆண்டுகளில் வந்து நீங்கள் ஏலக்காய் இங்கே கொண்டு வர போகிறோம். இப்போ இங்கே குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பலா மரமே இவங்கள்ட்ட ஒரு 1000 மரத்துக்கு மேலே இருக்குது. இப்போ தென்னையை சுற்றி வர இந்த இதில் ஊடுபயிரை வந்து மிளகு கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடிக்கு 3 அடி, 4 அடிக்கு 4 அடி. இப்போ இதில் நட்டிருக்கிற மரங்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா கிழுவை, மலங்கிழுவை, இதில் முள் இருக்காது. அப்போ மிளகு பறிக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். அதே மாதிரி கிளிர் செடியாக அதை உரமாகவும் பயன்படுத்திக்கலாம். இப்போ அதுலேயும் மிளகு ஏற்றிருக்கிறோம். அதே மாதிரி வாதமடக்கி என்ற வாத நாராயணி, இப்போ அதுலேயும் மிளகு நிறைய ஏற்றிருக்கோம். இப்போ இது நட்டு நடவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் தான் ஆகுது. இப்போ 2 வருஷத்தில் இங்கே வந்து மிளகு ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நட்டிருக்கிற மிளகு அனைத்துமே குறுமிளகு தான். ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் வரும், ரொம்ப இவ்வளோ தான் வரும். ஆனால் ரொம்ப காரமும் நல்லாயிருக்கும். ஏன்னா மிக விரைவில் இப்போ ரெண்டாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு ஒரு அரை கிலோ கிடச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா நெருக்கி ஒரு பச்சை மிளகே வந்து ஒரு 3 கிலோவிலேருந்து ஒரு 4 கிலோ எடுக்கிற அளவுக்கு இந்த மரங்கள் வந்து தயாராகிடுச்சு. இப்போ நீங்கள் அந்த தோட்டத்தில் பார்த்துருப்பீங்க, இது வந்து மலங்கிழுவை. இப்போ இந்த கிழுவை மரத்தில் பார்த்தீங்கன்னா முழுவதும் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு 5 கிலோவோட ஒரு பச்சை மிளகு வந்து இதில் வந்துடும். 5 கிலோ மிளகு இப்போ இதில் இருக்குது. இப்போ இதை காய வச்சோம் அப்படின்னா எப்படி ஒரு 2 கிலோ ஒடியாந்துடும். அப்போ இந்த மரத்துக்கு வந்து இடைவெளி பாருங்கள், அதுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ இது பக்கத்துலேயே வந்து இப்போ நம்ம ஜாதிக்காய் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு பெரிய முயற்சி. முதல் முறையாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இப்போ இங்கே தான் ஜாதிக்காய் கொண்டு வந்திருக்கோம். அடுத்த கட்டமாக ஏலக்காய். ஏன்னா நல்ல ரிசல்ட். ஏன்னா இப்போ இங்கே பாருங்கள் எல்லா செடியும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் 4 வருஷம் தான் ஆகுது. ஏன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ தேவையான ஈல்டு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்துலலாம் ஒரு 2 கிலோவுக்கு மேலே இருக்குது. இப்போ இதெல்லாம் குறைந்தபட்சம் வந்து ஒரு 2 கிலோ மிளகு வந்து இப்போ இதில் இருக்குது. அடுத்து அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ வந்துடும்.
அப்போ இடைவெளி பாருங்கள், ஒரு 5 அடிக்கு ஒன்று தான் வச்சுருக்கோம். ஒரு 7 அடிக்கு மேலே விட்டுறோம். 7 அடிக்கு மேலே ப்ரூனிங் பண்ணிடணும். ஏன்னா அதுக்கு மேலே தேவையில்லை. ஏன்னா அதுக்கு மேலே வந்து இதோட செந்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் மிளகு செடி ஒடிஞ்சிரும். அதனால தான் ப்ரூனிங் வந்து 7 அடியில் வச்சு கட் பண்ணியாச்சு. இப்போ 7 அடிக்கில் இதிலேயே ப்ரூனிங் பண்ணி வருஷத்துக்கு ஒரு முறை ப்ரூனிங் பண்ணி அதுக்கு எல்லாமே இயற்கையான மண்ணூர் தான். இதில் எதுவுமே வந்து கெமிக்கல் எதுவுமே அவங்க அண்ணன் கொண்டு வரல. ஏன்னா முழுவதும் அவர் இயற்கையை நோக்கி வரணுங்கிறதுனால முழுவதுமாக அண்ணன் இதில் முழுமையாக வந்து தங்கண்ணன் வந்து இயற்கையான உரங்களை தான் இதில் முழுமையாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ நாளைக்கு இந்த மிளகுல கூட நம்ம விஷமில்லாத மிளகை இவர் இதில் வந்து உற்பத்தி பண்ணியிருக்காரு. ஏன்னா இதில் புரட்சி படைக்கணும் இந்த மக்களுக்கு வந்து இந்த மிளகுலையாவது, ஏன்னா உயிரை காக்கக்கூடிய மருந்து மிளகு. அதே மாதிரி தென்னைக்குள்ளே வந்து ஊடுபயிர் எல்லோருமே கட்டாயம் வந்து பலா ஊடுபயிர் வந்து மலங்கிழுவை கிளிர் செடியாக இதில் நட்டு மிளகை வந்து முழுமையாக கொண்டு வந்துடலாம். இது நிச்சயமாக இது வந்து மாற்றம், நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா எங்களுக்கு எப்படியாவது மாதம் வந்து ஒரு 2 மழை அந்த மரத்தை காப்பாற்றுற அளவுக்காவது 2 மழை கிடச்சிருக்கு, அதுவே போதும். ஏன்னா இப்போ இந்த மாதம் எங்களுக்கு மழை என்ன தை மாதம் கிடைக்கல, அதுதான் கொஞ்சம் ஏக்கத்தோடு இருக்கணும். எப்படியாவது மரங்களை மட்டும் காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு மழை கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீர்மட்டம் வந்து ஒரு 600 அடி 700 அடி உள்ளே போயிடுச்சு. இப்போ அதுலேருந்து தண்ணி எடுத்து கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் இந்த இடத்துல மட்டுமே ஒரு 20 ஏக்கருக்கு அண்ணன் பாய்ச்சுறாங்க. இப்போ இந்த 20 ஏக்கர்லேயே குறைந்தபட்சம் தென்னையை பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மரத்துக்கு மேலே இருக்கும். இங்கே 1000 1100 மரத்துக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி இதில் மிளகு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3000 செடிக்கு மேலே மிளகு இருக்குது. டோட்டலாக தென்னையை பாருங்கள். அதே மாதிரி தென்னையை வந்து பாதிக்காத ஒரு பயிர் வந்து கிளிர் செடியாக. ஏன்னா இப்போ தென்னையில் கொடுக்குற தென்னைக்கும் பாதிப்பு இல்லை, அதே மாதிரி அந்த மிளகுக்கும் பாதிப்பு இல்லை, மிளகு வைக்கிற அந்த இதனாலையும் பாதிப்பு இல்லை. ஏன்னா இதுக்கு தேவையான சூரிய ஒளியும் நிறையா கிடச்சிருக்கு. இந்த மிளகுக்கு தேவையான சூரிய ஒளியும் நல்லா கிடச்சிருக்கு. அதனால் ஈல்டை பொறுத்தளவு ஏன்னா இது ஆரம்ப ஸ்டேஜ் தானே. மிளகு செடி பற்றி வந்து ஒரு 50 வருஷத்துக்கு இது ஈல்டு வரப்போகுது. இப்போ 4வது வருஷத்துல அந்த மிளகு செடி நிற்கிது. மீண்டும் வந்து இதனோட தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா இனி வருடா வருடம் மிளகு வந்து கூடிக்கிட்டே போகும். இதை வருடத்திற்கு ஒரு முறை கவாத் பண்ணணும். கவாத் பண்ணி அது ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டோம்னா போதும். உயிர்ச்சத்து நிறைந்த பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், அல்லது அமிர்த கரைசல், இப்போ இதை நோக்கி போயிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து ஈல்டை வந்து அதிகரிக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இதில் அதிகமாக இருக்குது. அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும். ஏன்னா இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து கரிமுண்டா, இப்போ அது வந்து குருமிளகு. இப்போ இதிலே வந்து எல்லா வெரைட்டிஸுமே கலந்து கலந்து வச்சுருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு ரகமாக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது கரிமுண்டா, இது பெரிய ரகம் அது. இப்போ இது வந்து இப்போ ஏன்னா இதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இப்போ இந்த வருஷம் தான் இது வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த பூக்க ஆரம்பிச்சது இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா இதில் எப்படி பார்த்தாலும் ஒரு குறைந்தபட்சம் வந்து 1 கிலோ ஒடியாந்துடும் ஆரம்பத்திலேயே. ஒரு சில இடங்கள்ல வந்து 1/4 கிலோ வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு 1 கிலோவுக்கு மேலே இதில் கிடைக்கும். இப்போ பெரும்பாலும் வந்து மலங்கள் வேலை தான் அதிகமாக இருக்குது. இதுதான் வாதமடிக்குன்னு சொல்லுவோம், இதுதான் வாதநாரணின்னு சொல்லுவோம். இதுலேயும் வந்து மிளகு ஏற்றலாம். இது மருத்துவ குணம் வாய்ந்த மரம், எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் இதுவும் மிளகு கொண்டு வந்திருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு கிலோ நட்டிருக்கோம். இப்போ இதில் இன்னொரு விஷயம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த மரத்தை இதையும் ஜாயின் பண்ணுறது, இப்போ இதை ஜாயின் பண்ணி இப்படி விட்டுறது. அப்போ இன்னும் வந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ மிளகு கூட கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதை வந்து புதுசாக வந்து ஒரு முறை ஏற்படுத்தி இதில் என்ன செய்ய போனால் இந்த மரத்தை வந்து வளைச்சிருவோம். வளைச்சி அப்படியே கட்டிடுறது. கட்டுறப்ப இந்த கொடி வந்து இதில் போயிடும். அப்போ வந்து இன்னும் இந்த விவசாயிக்கு வந்து இன்னும் கூடுதலான ஒரு 2 கிலோ கிடச்சிச்சின்னா அந்த விவசாயிக்கு வந்து மகசூல் வந்து இன்னும் ஒரு 500 ரூபா கூடுதலாக கிடைக்கும். அது ஒரு வாய்ப்பை இதை பயன்படுத்தியிருக்கிறோம். இது வந்து பலா.
நாட்டுப்பலா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மரமும் நல்லாயிருக்கும். உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடி 30 அடி உயரம் போயிட்டுருக்கும். இப்போ இந்த நாட்டுப்பலா இது வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு 15 வருஷத்து மரம். அது கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள்லேருந்து ஈல்டு ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 15 கா வரைக்கும் இருக்குது. 15 கா அப்படிங்கிறதோட இல்லாமல் இதில் மிளகு செடி நீங்கள் பார்க்குறீங்க. ஒரே கல்லில் 2 மாங்காய், ஒன்று பலா, அடுத்தது மிளகு. பலாவையும் பாதிக்காத ஒரு பயிர் என்னன்னு கேட்டிங்கன்னா மிளகு. ஏன்னா மிளகு வந்து இந்த நீரை வந்து உறிஞ்சாது. பலாவில் உள்ள நீரை, ஏன்னா பட்டை மரத்திலே மிளகு காய்க்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் இதில் மிளகும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2 கிலோலேருந்து ஒரு 3 கிலோ ஒடியாந்துடும். இந்த மரத்தில் பலாவும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு நல்ல இன்றைக்கி இந்த சீசன் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய்க்கு உள்ள காய் இந்த மரத்தில் இருக்குது. ஏன்னா இன்றைக்கெல்லாம் இதெல்லாம் குறைஞ்சபட்சம் இந்த காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 200 ரூபா போமா, 200 ரூபா வந்து முழுமையாக வந்து 250 300 ரூபா வரைக்கும் இந்த காய் போயிடும். அப்போ இதில் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இதிலே ஒரு 20 காய் வரைக்கும் கிடைக்கும். அப்போ என்னாச்சு பாருங்கள், மக்கள் அதெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்த கட்டமாக தென்னையும் உள்ளே இருக்குது. இப்போ தென்னையும் பார்க்குறோம், அடுத்து பலாவையும் பார்க்குறோம், அடுத்து மிளகையும் பார்க்குறோம். இப்படி இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக வந்து வருமானத்துக்கான மிகப்பெரிய ஒரு ஆயுதம் பலா. தென்னையில் ஊடுபயிர் பலா மக்கள் என்னைக்கு சிந்திக்கிறாங்களோ அன்னைக்கு மழையும் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். கிடைக்கிற மக்க பார்த்தீங்களா, மக்க பாருங்கள். இப்போ இதில் எவ்வளோ மெனூர் இருக்குது பாருங்கள். இந்த மண்ணோட வாசத்தை பாருங்கள். மண் அவ்வளோ அவ்வளோ வாசம். இந்த மண்ணோட வாசம், இந்த மண்ணோட வாசத்தை பாருங்கள். அதில் இயற்கை நுண்சத்துக்கள் வந்து அவ்வளவு இருக்குது உள்ள. இதை யார் குப்பை எதுவும் போட்டிங்களா, இல்லை மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் போட்டோமா? ஒன்றுமே இல்லை. தொடர்ந்து வந்து ஒரு 15 வருடமாக இதில் விழுகக்கூடிய சருகுகள் அனைத்தும் மக்கி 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 எல்லாமே மிகப்பெரிய மெனூர் இதில் கிடச்சிட்டு இருக்கு. 15 நாளைக்கு ஒரு தண்ணி கொடுத்தா போதும். காரணம் வந்து இப்போ இதில் வந்து நிறையா சருகுகள் வந்து நம்மளுக்கு பசுமை மாதிரி போத்திருக்கு. ஏன்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தண்ணி கொடுத்தா போதும். ஏன்னா அதற்கு தேவையான சருகுகள் வந்து நிறையா வந்து போத்தி இருக்குது. இப்போ அதனால் வந்து தண்ணி செலவு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தண்ணி செலவு நிறைய மிச்சமாகுது. அதனால் விவசாயிகள் வந்து இதில் வந்து களைக்கொல்லி நம்ம அடிக்க தேவையில்லை இந்த மண்ணில். ஏன்னா எல்லாமே இது வந்து களைகளை முழுவதுமாக கட்டுப்படுத்திடுது. அப்போ மண்ணுக்கு உரத்துக்கு உரமாயிருது, மண்ணுக்கு முழுமையாக உரத்துக்கு உரமாயிருது, மெனூர் ஆயிடுது. அடுத்து மரத்துக்கு வந்து நீரை சேமிக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இதில் முழுமையாக இருக்குது. அதை மக்கள் உணரணும். ஏன்னா ஒரு கல்ல 2 மாங்காய். ஏன்னா களைக்கொல்லி அடிக்க வேண்டியதில்லை, இதில் வந்து ஏர் ஓட்ட வேண்டியதில்லை, உழவே ஓட்ட வேண்டியதில்லை. உழவு ஓட்டாமலே இந்த மண்ணில் அவ்வளோ விஷயம் இருக்கிற மண்புழு பூரா நம்மளுக்கு வந்து அழகாக உழுதுகிட்டு இருக்குது. அதை மக்கள் கண் கூட பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு பாருங்கள், எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து சருகுகள் தான். இப்போ இந்த 2 பலாவுக்கு இடையில இடைவெளி பார்த்தீங்களா, மிஞ்சி போனால் வந்து ஒரு 7 அடி தான் இருக்கும். ஆனால் அந்த குறைவான இடைவெளி தான். ஆனால் உயரம் பாருங்கள், உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடி உயரம் போயிருக்கு. அப்போ இதனால் வந்து சைடு பிரான்ச்சஸும் வந்து ரொம்ப கம்மியாகுது. அப்போ தேவையான வெயிலும் கிடைக்கிது, நிழலும் நம்மளுக்கு வந்து அருமையாக கிடைக்கிது. அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப அடர் நடவு முறைக்கு வந்து மிக ஏற்றதாக வந்து பலாவை நம்ம கொண்டு வரோம். இப்போ பக்கத்தில் வந்து மரம் இருக்குது, மாஞ்சியம்னு சொல்லி. இப்போ அதுக்கு அதுக்கு டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 6 அடி தான். இப்போ இந்த 6 அடி இடையில கூட எந்த மரத்துக்கும் எதுவுமே பாதிப்பு இல்லை. இப்போ அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் தென்னை.
இப்போ தென்னையை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து இப்போ இங்கேயும் பலா இருக்குது, இங்கேயும் பலா இருக்குது, இங்கேயும் மேன்சியம் இருக்குது, இங்கேயும் பலா இருக்குது. வந்து தென்னையோட ஈல்டு வந்து பாதிக்கலை. தென்னை ஈல்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தென்னையோட ஈல்டு குறைஞ்சபட்சம் இந்த மரத்தில் வந்து இப்போ இன்றைய கட்டத்தில் ஒரு 150 காய்கிட்ட இருக்கும் அது. ஏன்னா தேக்கோ மற்ற குமிழோ மற்ற எந்த மரங்கள் நட்டாலும் வந்து தென்னையை முழுமையாக பாதிக்கும். ஆனால் பலாமரங்களை நட்டுறதன் மூலமாக தென்னைக்கு வந்து ஒரு துளி கூட பாதிப்பு இல்லை. ஏன்னா தென்னையை காப்பாற்றக்கூடிய மரம் பலா மட்டும்தான். அதை மக்கள் உணர்ந்தாங்கன்னா ரொம்ப இன்னும் வந்து ஒரு அதிசயத்தக்க வகையில் நிறைய விஷயங்களை நம்ம வந்து இந்த மண்ணுக்கும் சரி இந்த மனுஷனுக்கும் சரி நிறையா படைக்கலாம். தோராயமாக ஒரு ஏக்கரில் தென்னையை பொறுத்தளவு ஒரு 65லேருந்து ஒரு 70 மரம் வரைக்கும் நடலாம். அதே மாதிரி பலாவை பொறுத்தளவு ஒரு 200 செடி வரைக்கும் நடலாம். அதே மாதிரி மிளகை பொறுத்தளவுக்கு ஒரு 500 செடி நடலாம். அப்போ மூணையும் சேர்த்தோம் அப்படின்னா குறைந்தபட்சம் தோராயமாக அந்த விவசாயிக்கு ஒரு 3 லட்சம் வரைக்கும் இன்றைக்கி வருமானம் எடுக்கலாம். அள்ளிக்கிட்டு போயிடலாமே. ஏன் மக்கள் மாற்றி யோசிக்கலை? கொஞ்சம் மாற்றி யோசிங்க. மாற்றி யோசிச்சோம்னா மாற்றம் வரும். மாற்றி யோசிங்க. தென்னையை கெடுக்காத ஒரே பயிர் பலா, இது ரெண்டையும் கெடுக்காத ஒரே பயிர் மிளகு. கடுமையான வறட்சியிலையும் வந்து மிளகு தாங்கி வளரும், கடுமையான வறட்சியில் பலாவும் வரும். ஒரு கட்டத்தில் தண்ணி இல்லாட்டி கூட தென்னை சோர்வானாலும் பலாவும் மிளகும் சோர்வடையாது. அதனால் மக்களுக்கு ரெட்டடிப்பு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
தொடர்ந்து பல பயிர்கள் சாகுபடியில் ஈடுபட்டிருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் மாங்காடுபட்டி புஞ்சை கிராம விவசாயி திரு தங்கையன் அவர்கள் கூறும் தகவல்களை பார்க்கலாம்.
இந்த விவசாயத்தை ஒரு 40 வருஷமாக வளர்த்து இந்த பலா மரம், தென்னை, மிளகு இதுக்குள்ளே ஊடு பயிராக சாதிக்க எல்லா மரங்கள், குமிழ், தேக்கு, செஞ்சந்தனம், மாஞ்சியம், மகோகனி எல்லா மரத்தையும் நான் ஒரு 85லேயே வளர்க்க தொடங்கினேன். இன்றைக்கி அது பூராவுமே நல்ல பலனில் இருக்குது. பலா மரம் ஏறக்குறைய ஒரு 500 மரத்துலேருந்து 700 மரம் காய்ப்பில் இருக்குது. அதே மாதிரி மிளகு வந்து 2000 செடியில் 1000 செடி வந்து இப்போ மகசூல் கொடுக்குது. அடுத்தது இப்போ தென்னை வந்து நான் அந்த ஏரியாவில் தென்னைக்குள்ளே தான் ஊடு பயிராக பண்ணியிருக்கிற இந்த விவசாயம் பூரா. தென்னை விவசாயி பூராவுமே நம்ம அடுக்கு முறையிலங்கிற முறையில் விவசாயம் பண்ணுறத இதையெல்லாம் ஏற்படுத்தி தந்த எனது நண்பர் கொத்தமங்கலம் குமிழ் சண்முக சுந்தரம் தான் என்னோட கூட்டாளி. நாங்கள் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னேறிக்கையே இந்த விவசாயத்தை எப்படி மாற்றி அமைக்கிறது, இந்த மாற்றில் எப்படி நமக்கு பின்னாடி பலன் வரும், அந்த பலன் இன்னைக்கு முழுமையாக எங்களுக்கு கிடைச்சிருக்கு.